Weldon தமிழ், நான் உங்கள் முத்து கணேஷ். இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி திண்டுக்கல் மாவட்ட எல்லையான இனாம் புதுவாடி கிராமங்கிற ஒரு ஊர். இது வந்து பழைய தங்கமாபட்டியாக இருந்த ரயில்வே ஸ்டேஷன் இடம். இந்த இடம் இந்த இடத்த எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து ரயில் ரோடு தனியாக போட்டிருக்கிறாங்க. சிங்கிள் பாதையாக இருந்தால் டபுள் பாதையாக மாற்றிருக்கிறாங்க. இங்கே போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். இப்போ இந்த லைனில் இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான வந்து சீமக்கருவில் முள்ளுங்க. அளவுக்கு அதிகமான சீமக்கருவில் முள் இருக்கும். புல்லாக படர்ந்துருச்சு. இந்த சீமக்கருவினால எல்லா எல்லா பக்கமும் படர்ந்து அதிகமாகிட்டு இருக்க இந்த அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையில் பொதுமக்கள்லாம் கோரிக்கை விட்டு இந்த சீமக்கருவில இருந்து சுத்தமாக எல்லாம் அகற்றிருக்கிறாங்க. அகற்றி காய வச்சு தீய வச்சுருக்கிறாங்க. இந்த தகவல் வந்து நம்மளுக்கு முதலே கிடச்சிச்சுங்க. அது வந்து நம்ம வர முடியாத சூழ்நிலையில் வந்து இப்போ தான் வந்திருக்கிறோம். இப்போ அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பே உங்களுக்கு. இந்த சீமக்கருவிலை வந்து எல்லா பக்கமே அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்குறாங்க மக்கள். இது வந்து அந்த மாதிரி போனால் எல்லாத்துக்குமே நல்லதுங்க. மொத்தத்தில் இந்த உலகத்திலே வந்து இந்த சீமக்கருவிலை அழித்து ஒழிக்கப்படணுங்கிறது எல்லாரோட நோக்கமும் இருக்குது. என்னோடய நோக்கம் அதுதான். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. தமிழ்நாட்டில் அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய இந்த விஷ செடியை பாருங்கள். தற்போது அழித்து எந்த அளவுக்கு ஒழித்திருக்கிறார்கள் என்றால் இது மிகவும் பெருமை கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் இந்த கண்கொள்ளா காட்சியை காண வேண்டும். இந்த மாதிரி விஷ செடிகள் அழித்து ஒழிந்தால் உலகம் முழுவதும் மக்களுக்கு உண்மையிலே பயன் கிடைக்கும் தான். இது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயந்தான். இது மத்திய சர்க்காரின் கண்ட்ரோலில் இருக்கும் ரயில்வே துறைக்கு சொந்தமான இடம். இங்கு அதிகமான முட்செடிகள் பறந்து விரிந்து காணப்பட்டது. புக்லின் இயந்திரத்தை வைத்து மொத்தமாக இதை பிடுங்கி எடுத்திருக்கிறார்கள்.
அதனுடைய அடையாளங்கள் தான் இதுவும். இந்த முள்செடிகள் வெட்டி போட்ட கிளைகள் தான். இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தால் முட்களை வெட்டி காய்ந்தவுடன் தீயை வைத்திருக்கிறார்கள். பார்த்தால் நன்றாக தெரிகிறது. அதனோட விட்டு சென்ற எச்சம்தான் இந்த சிறு சிறு பீஸ்களாக கிடக்கும் வெட்டி போட்ட விஷச்செடி என்னும் முள் செடிகள். இது வளர வளர வேருடன் பிடுங்கப்பட வேண்டும். அப்போதுதான் இது மீண்டும் தழையாது. இல்லையென்றால் இது மறுபடியும் தழைந்து கொண்டு இருக்கும். ஆனால் இங்கே தனியாருக்கு சொந்தமான காட்டில் இங்கே வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் இந்த விஷச்செடியை அவர்கள் பிடுங்கி எறிய வேண்டும் என்பது எல்லாரும் எல்லோருக்கும் இந்த நோக்கமாக இருக்கும் என்பதில் எந்த கருத்தும் இல்லை.